ஜெயிலருக்கே ஜெயிலா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இத்தனை முறை கைதாகியிருக்கிறாரா? இந்த ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வில்லங்கத்தில் சிக்கி அடுத்தடுத்து கைதான சம்பவம் பற்றியும் அதற்கான காரணம் பற்றியும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். 1977ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதல் முறையாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தார் எம்ஜிஆர். அதே காலகட்டத்தில் தான் நடிகர் ரஜினிகாந்த் திரைத்துறையில் வெற்றிகரமான நடிகராக வலம் வர தொடங்கினார். அந்த நேரத்தில் தான் பிரியா, முள்ளும் மலரும் போன்ற வெற்றி படங்கள் ரஜினிக்கு வெளியானது. அதே போல 1979ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் கமலஹாசன் இணைந்து நடித்த நினைத்தாலே இனிக்கும் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. அந்த படத்தின் ரிலீஸுக்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் தான் ஒரு முக்கியமான செய்தி நாளிதழில் இடம்பெற்றது. அது என்னவென்றால், நடிகர் ரஜினிகாந்த் கைது செய்யப்பட்டார் என்கின்ற செய்திதான் ரஜினியின் இந்த கைதுக்கு காரணமாக இருந்தது. அப்போது வாரப்பத்திரிகை ஒன்றில் சினிமா செய்தியாளராக இருந்த ஜெயமணி என்பவர் தான். அவர் அளித்த புகாரின் பெயரில் தான் ரஜினி கைது செய்யப்பட்டார். அதன் புகாரில், சென்னை மியூசிக் அகாடமி அருகே நான் நின்று கொண்டிருந்தேன். அப்போது அந்த பக்கமா ரஜினிகாந்த் காரில் வந்து கொண்டிருந்தார். என்னை பார்த்தவுடன் என் மீது கார் ஏற்றி கொள்ள முயற்சி செய்தார் என்று அதில் குறிப்பிட்டிருந்தார். அதன் பேரில் 1979ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி ராயப்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சோமசுந்தரம் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்டினும் மற்றும் ரஜினியை கைது செய்தனர். கைதுக்கு பின் ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் நள்ளிரவு வரை வைத்திருக்கலாம் என்றும் அதன் பின்னர் ஜாமீனில் ரஜினியை விடுவித்து விட்டார்களாம். 2 பிரிவுகளின் கீழ் ரஜினி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதையொட்டி ரஜினி தனது வாக்குமூலத்தையும் பதிவு செய்திருந்தார். கார் ஓட்ட எனக்கு லைசன்ஸ் இல்லை, டிரைவரும் இல்லாததால் நானே தான் கார் ஓட்டினேன். அன்றைக்கு வழியில் ஜெயமணியை பார்த்தேன். அவர் என்னை பற்றி நிறைய தவறான செய்திகளை எழுதியது ஞாபகம் வந்தது. காரை நிறுத்திவிட்டு நான் இறங்கிய உடனே ஜெயமணி தான் தன் காலிலிருந்து செருப்பை கழட்டி என்னை அடிக்க வந்தார். அவர் அப்படி காட்டியதும் எனக்கு கோபம் வந்துவிட்டது. உடனே நான் அவருடைய சட்டையை பிடித்தேன். மற்றபடி வேற எந்த காரணமும் இல்லை என ரஜினி வாக்குமூலமும் அளித்திருந்தார். ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் தான் ஜெயமணியை மிரட்டவில்லை என்பதுதான் ரஜினி அளித்த வாக்குமூலத்தின் சாராம்சம். அது மட்டுமல்லாது இந்த பிரச்சனை அடங்குவதற்குள் அடுத்த 3 மாதங்களில் ரஜினி மீண்டும் கைது செய்யப்பட்டார். இந்த முறை ஹைதராபாத்தில் நடந்த பிரச்சனையால் ரஜினி கைதானார். படப்பிடிப்புக்காக ஹைதராபாத்தில் சென்றிருந்தார். அங்கிருந்து சென்னைக்கு இரவு 11 மணி பிளைட்டை பிடிக்க ரஜினி விமானம் மூலம் வந்திருந்தார். அப்போது குடித்துவிட்டு சம போதையில் வந்திருக்கிறார் ரஜினி. போதையில் விமான நிலையத்தில் கலாட்டா செய்தாராம். அது மட்டுமல்லாது பின்னர் விமான நிலைய அதிகாரிகள் அங்குள்ள தனி அறைக்கு அவரை அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கும் அவரது கோபம் தீராமல் அனைவரிடமும் சண்டையிட்டு ஆத்திரத்தில் அந்த அறையில் இருந்த கண்ணாடிகளை அடித்து உடைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது இதனால் விமான நிலைய அதிகாரிகள் ரஜினி மீது வழக்கு பதிவு செய்ததோடு அவரின் விமான டிக்கெட்டையும் ரத்து செய்தனர். அப்போது நாளிதழ்களிலும் ரஜினிகாந்தின் கைது விவகாரம் வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டது. ரஜினிகாந்தின் இந்த கைது நடவடிக்கை இரண்டுமே எம்ஜிஆரின் ஆட்சி காலத்தில் நடந்தது. அதன் பின்னர் சினிமாவில் கோலோச்சத் தொடங்கினார் ரஜினிகாந்த். அடுத்தடுத்து சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்து தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக உருவெடுத்தார். மதுவுக்கு அடிமையாக இருந்த ரஜினியை புத்திமதி சொல்லி திருத்தியவர் கே பாலச்சந்தர். பாலச்சந்தர் பேச்சை கேட்டு குடியை விட்ட ரஜினி அதன் பின்னர் மது அருந்தவே இல்லை. அது மட்டுமின்றாது சுத்த சைவமாகவும் மாறிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.